Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, புறம்போக்கு நில பயன்பாட்டாளருக்கு வந்து பட்டா வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு தற்போது வந்து அதிரடியான ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து தமிழக அரசு வந்து விதிச்சிருக்காங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் கிடைக்கும், எந்த மாதிரி புறம்போக்கு நிலத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டா வந்து உடனடியாக கிடைக்கும் அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழக அரசு சார்பாக மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புறம்போக்கு நிலங்களுக்கு வந்து அதிகாரப்பூர்வமாக பட்டா வந்து ஆட்சேபனே இல்லாமல் வந்து வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி அறிவிப்பினை வந்து வெளியிட்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஐஏஎஸ் அதிகாரியான அமுதா ஐபிஎஸ் ஐஏஎஸ் வந்து அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன தகவல் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து ஆண்டுகளுக்கு மேல் ஒரு இடத்தில் வந்து நீங்கள் புறம்போக்கு நிலத்தை வந்து தங்கியிருந்தீங்க, வீடு கட்டி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பட்டா வந்து உடனடியாக வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறதா அமுதா ஐஏஎஸ் அவர்கள் வந்து நேற்றைய தினம் வந்து அறிவிப்பினை வந்து வெளியிட்டிருக்கிறார். ஸோ இது பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த புறம்போக்கு நிலங்களை நீங்கள் வந்து பத்து வருஷம் வந்து இருக்கீங்க, மேலும் பார்த்தீங்கன்னா அதுக்கான கரண்ட் பில்லு அல்லது கேஸ் பில்லு இது போல் எல்லாமே வந்து உங்ககிட்ட ப்ராப்பராக டாக்குமெண்ட்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த நிலத்துக்கு வந்து பட்டா அந்த சிட்டா வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து அமுதா ஐஏஎஸ் வந்து அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து புறம்போக்கு நிலத்தை வசித்து பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிருந்தால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இதுக்கான பட்டா வந்து வழங்கப்படும். மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை ஆகிய மாவட்டங்களுக்கு வந்து உடனடியாக வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து அறிவுறுத்தியுள்ளதாக அமுதா ஐஏஎஸ் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்களாம் வந்து பத்து வருடத்துக்கு மேலே இருந்தீங்கன்னா உடனடியாக வந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சு இந்த இலவச பட்டாவை வந்து நீங்கள் பெற்று உங்களுடைய நிலத்தை வந்து சொந்தமாக்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு சார்பாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது போன்ற அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.